மனித மலத்தை நாற்பத்தோராயிரத்துக்கு வாங்கும் கம்பெனி ஒரு வருட டீலுக்கு ரெடியாய் இருந்தா ஒன்று புள்ளி நான்கு கோடி. அமெரிக்காவைச் சேர்ந்த நிறுவனம் ஒன்று மைக்ரோயோம் ஆராய்ச்சிக்காக மனித மலத்தின் மாதிரியை ஐநூறு டாலர், அதாவது இந்திய மதிப்பில் சுமார் நாற்பத்தோராயிரம் ரூபாய் விலை கொடுத்து வாங்க ரெடியாக இருப்பதாக அறிவித்துள்ளது. தினமும் தங்கள் மலத்தை நன்கொடை அளிப்பவர்களுக்கு ஆண்டு ஊதியமாக ஒரு லட்சத்து எண்பதாயிரம் டாலர், இந்திய மதிப்பில் ஒன்று புள்ளி நான்கு கோடி தருவதாகவும் அந்த நிறுவனம் உறுதியளிக்கிறது. தங்கள் ஆராய்ச்சிக்கு உதவ மலதானம் செய்யுங்கள் என்று அந்த ஆராய்ச்சி அமைப்பு கேட்டுக்கொண்டுள்ளது. யூடியூப்பில் உள்ள ஒரு விளம்பர வீடியோவில் இந்த நிறுவனத்தைச் சேர்ந்த ஒரு பெண் உடல் மற்றும் மன ஆரோக்கியம் கொண்ட இளைஞர்கள் இணையதளத்தில் விண்ணப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறார். தங்கள் நிறுவனத்தில் மலதானம் செய்வது எப்படி என்ற வழிகாட்டுதல்களையும் இந்த வீடியோ வழங்குகிறது. மலதானத்தின் முக்கியத்துவத்தை பற்றியும் வீடியோவில் கூறப்படுகிறது. அவர்கள் ஆராய்ச்சிக்கு மலத்தை தானம் செய்வதன் மூலம் உயிர்களை காப்பாற்ற முடியுமாம். அதனால் தரமான மலத்தை தானம் செய்பவரை கண்டுபிடிக்க முயற்சி செய்கிறார்களாம். மைக்கேல் ஹரோப் என்பவரால் இரண்டாயிரத்தி இருபதில் நிறுவப்பட்ட இந்த நிறுவனம் அமெரிக்கா மற்றும் கனடாவிலிருந்து பல நன்கொடையாளர்களை எதிர்பார்க்கிறது. இருப்பினும் உலர்பனியில் வைத்து பாதுகாப்பாக அனுப்பினால் உலகம் முழுவதிலும் இருந்து மல நன்கொடையை ஏற்றுக்கொள்ள தயாராக உள்ளதாகவும் சொல்கிறது. இந்த யோசனை வினோதமாக தோன்றினாலும் ஆரோக்கியமான நன்கொடையாளர்களிடமிருந்து கிடைக்கும் மலத்தை பயன்படுத்தி குடல் நோய்கள் மற்றும் கடுமையான மனநல பிரச்சனைகள் உள்ளவர்களுக்கு உதவும் என்று ஆராய்ச்சி குழு நம்புகிறது. நுண்ணுயிர் மாற்று அறுவை சிகிச்சை என்று அழைக்கப்படும் இந்த முறை குடல் பாக்டீரியாவை சமநிலைப்படுத்தும் திறனுக்காகவும் குளோஸ்ட்ரிடியம் டிஃபிசில் தொற்று மற்றும் குடல் அலர்ஜி நோய் போன்ற பிரச்சனைகளுக்கு சிக்கல்களை தீர்ப்பதாகவும் பயன்படுத்தப்படுகிறது. நுண்ணுயிர் மாற்று அறுவை சிகிச்சை என அழைக்கப்படும் இந்த முறை குடல் பாக்டீரியாவை சமநிலைப்படுத்தும் திறனுக்காகவும் குளோஸ்ட்ரிடியம் டிஃபிசில் தொற்று மற்றும் குடல் அலர்ஜி நோய் போன்ற பிரச்சனைகளுக்கு சிகிச்சை அளிப்பதற்காகவும் பயன்படுமாம்.